கடந்த வெள்ள அனர்த்தத்தின் பின்பு இந்த பள்ளியில் வெள்ளத்துக்கு முழுதாக மூழ்கடிக்கப்பட்டிருந்தது இந்த பள்ளிவாயல். கேட் பள்ளி பின்புறமாக இருக்கின்ற மஸ்ஜிது நூர் ஜும்மா மஸ்ஜித். இந்த பள்ளிவாயலின் தற்போதைய தோற்றம் மிகவும் அழகான ஒரு முறையில் காப்பட்டிடப்பட்டுள்ளது. அதே போல் சுவர்களுக்கு கிளடிங் சீட் மூலமாக இந்த வர்ணங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. கடந்த மாதம் இந்த பள்ளிவாயலின் சவுண்ட் சிஸ்டம் செய்து முடிக்கப்பட்டது. அதனுடைய வீடியோக்கள் தற்பொழுது ஆமாம் இந்த இருக்கின்றது. வெளிப்புறம் உள்புறம் சுவிட்சஸ்கள் போடப்பட்டுள்ளது. மெம்பர் ஏனைய பகுதிகள் மேல் மாடியில் இருக்கின்றது. தொடர்ந்து நான் தருகின்றேன். பள்ளிவாய் அந்த பள்ளிவாயிலின் மேல் தளத்துக்கு நான் இப்பொழுது வருகை தந்துள்ளேன். முழு தோற்றமும் இப்பொழுது பள்ளியுடைய பேசிமாம் அங்கே இருக்கின்றார்.